பகுதியைச் சேர்ந்தவர் கிறிஸ்தவ பாஸ்டர் கிங்ஸ்லி, வயது 42, மனைவி சஜினி. இவர்களுக்கு 6 மற்றும் 3 வயதில் 2 மகன்களும் 8 மாத பெண் குழந்தையும் உள்ளனர். அபார்ட்மெண்டில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். 2 மகன்களை வீட்டில் விட்டுவிட்டு பாஸ்டர் கிங்ஸ்லியும் மனைவி சஜினியும் கைக்குழந்தையை தூக்கிக் கொண்டு ஊழியத்திற்கு செல்வது வழக்கம். கடந்த வியாழக்கிழமையும் மகன்களை வீட்டில் விட்டுவிட்டு சென்றனர். மாலையில் அவர்கள் வீடு திரும்பிய போது இரு மகன்களும் அபார்ட்மெண்டில் வசிக்கும் சக குழந்தைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதைக் கண்டு ஆத்திரமடைந்த கிங்ஸ்லி கோபத்துடன் மகன்களை வீட்டிற்குள் அழைத்து சென்றார். ஸ்கிப்பிங் கயிறால் இருவரையும் சரமாரியாக அடித்துள்ளார். வலிதாங்க முடியாமல் குழந்தைகள் அலறி துடித்தனர். கணவரை தடுக்க முயன்றார் சஜினி. அவரையும் ஒன்றும் அறியாத 8 மாத கைக்குழந்தையையும் அதே கயிற்றால் தாக்கினார். பக்கத்து வீட்டுக்காரர் சுரேன் மாவட்ட குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலர் மற்றும் கருங்கல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். போலீஸ் வருவதை அறிந்ததும் பாஸ்டர் கிங்ஸ்லி அங்கிருந்து ஓடிவிட்டார். உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் துடித்துக் கொண்டிருந்த 3 குழந்தைகள் மற்றும் சஜினியை கருங்கல் போலீசார் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். போலீஸ்.